சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சின்வாரின் நியமனம் ஈரான் கமாஸின் கட்டுப்பாட்டை எடுத்துக் காட்டுவதாக தகவல். அமைதியாக இருங்கள், நெதன்யாகு பொதுமக்களிடம் வேண்டுகோள். லெபனான் போரில் பெரும் விலை கொடுக்க நேரிடும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. வன்முறை போராட்டங்களுக்கு எதிராக அணி திரண்ட பொதுமக்கள் பிரித்தானியாவில் கலவரம். வங்கதேச இடைக்கால அரசு பதவியேற்பு எதிர்பார்க்காத ட்வீட்ஸ். கமாஸ் அதன் தலைவராக ஜக்ஜா சின்வாரை நியமித்ததை இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் மீண்டும் சமூக ஊடகங்களில் விமர்சித்துள்ளார். எக்ஸில் ஒரு புதிய இடுகையில் சின்வாரின் பதவி உயர்வு பாலஸ்தீன பிரச்சினை இப்போது ஈரான் மற்றும் கமாஸால் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்று தெளிவான செய்தியை உலகிற்கு அனுப்புகிறது என்று காட்ஸ் கூறினார். இஸ்ரேலின் மேற்கு கரையை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பது நியாயமானது என்று இஸ்ரேலிய மந்திரி கூறினார். ஏனெனில் கமாஸை முழுமையாக கைப்பற்றுவதை தடுக்கும் ஒரே விடயம் இதுதான். கமாஸ் கூட்டாளியாக ஈரான், ஜோர்டான் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் ஆயுதங்களை கடத்த முயன்றதாக அவர் குற்றம் சாட்டினார். மற்றுமொரு ஈரானிய இஸ்லாமிய தீவிரவாத கோட்டையை நிறுவுவதை தடுக்கவும் பாலஸ்தீனியர்கள் தங்கள் உள் விவகாரங்களை நிர்வகிக்கவும் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு விவகாரங்கள் மீதான கட்டுப்பாட்டை இஸ்ரேல் பராமரிக்க வேண்டும் என்று காட்ஸ் கூறினார். இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு டெல் காஷோமர் நகரில் உள்ள ராணுவ ஆட்சேர்ப்பு தளத்திற்கு சென்று அங்கு பணியமர்த்தப்பட்டவர்களிடம் அவர்கள் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறினார். The Times of இஸ்ரேலின் வருகையின் போது ஒரு அறிக்கையில் நெதன்யாகு இஸ்ரேலிய குடிமக்களை அமைதியாகவும் இருக்குமாறு வலியுறுத்தினார். நாடு பாதுகாப்பு மற்றும் குற்றம் ஆகிய இரண்டிற்கும் தயாராக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். ஈரான் மற்றும் அதன் பிராந்திய நட்பு நாடுகளால் எதிர்பார்க்கப்படும் தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாராகி வரும் நிலையில் இந்த கருத்துக்கள் ஆழமான பிராந்திய மோதலுக்கான அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. லெபனான் போரில் பெரும் விலை கொடுக்க நேரிடும் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா லெபனானை ஒரு முழு போருக்கு இழுக்கக்கூடும் என்றும் அதற்கு அந்த நாடு பெரும் விலை கொடுக்க நேரிடும் என்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் காலண்ட் எச்சரித்துள்ளார். போர் பதற்றங்கள் அதிகரிக்கும் போது நஸ்ரல்லா லெபனானை மிக அதிக விலைக்கு இழுக்கக்கூடும், என்ன நடக்கும் என்று அவர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது என்று காலண்ட் அறுநூற்றி நாற்பத்தி ஆறாவது ரிசர்வ் பாராட்ரூப்பர் படையின் துருப்புக்களிடம் கூறியதாக the Times of Israel கூறுகின்றது. இதுவும் பெரும் போராக மோசமடையலாம், இது தத்துவார்த்தமானது அல்ல, அது உண்மையானது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பிரித்தானியா முழுவதும் வன்முறை போராட்டங்களுக்கு எதிராக பொதுமக்கள் அணி திரண்டுள்ளனர். பிரித்தானியா முழுவதும் கடந்த ஒரு வார காலமாக வன்முறை மற்றும் கலவரங்கள் வெடித்து வந்த நிலையில் இங்கிலாந்து மற்றும் சுற்றியுள்ள நகரங்களில் உள்ள வன்முறை போராட்டங்களுக்கு எதிரான பொதுமக்கள் அணி திரண்டுள்ளனர். வடக்கு லண்டன், பிரிஸ்டல் மற்றும் நியூ கேசில் போன்ற எதிர்ப்பு குடியேற்ற போராட்டக்காரர்கள் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட பகுதிகளில் வன்முறை போராட்டங்களுக்கு எதிரான பொதுமக்கள் அதிக அளவில் கூடி அமைதியான பெரும் பகுதியை உருவாக்கினர். வன்முறை மற்றும் கலவரங்களை கட்டுப்படுத்த நூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் போலீசார் தயார் நிலையில் கண்காணித்து வருகின்றனர். ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி சவுத் போர்ட்டில் மூன்று சிறுமிகள் கொல்லப்பட்டதில் முஸ்லிம் புகலிட கோரிக்கையாளர்தான் காரணம் என்று சமூக ஊடகங்களில் தவறான தகவல் பரவியதை தொடர்ந்து இந்த போராட்டங்கள் நடைபெற்றது. இந்த நிலையில் இந்த போராட்டங்களை அதன் விளைவாக உருவான கலவரங்களுக்கு எதிராக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இங்கிலாந்து சாலையில் அமைதியாக கூடியுள்ளனர். அனைவரது கையிலும் refugees welcome, stop the far right என்பது போன்ற பதாதைகள் இருந்தன. வங்காளதேசத்தில் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டம் தீவிரம் அடைந்ததால் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா டாக்காவிலிருந்து வெளியேறினார். அவர் தற்போது இந்தியாவில் உள்ளார். லண்டனில் தற்காலிகமாக குடியேற அனுமதி கேட்டுள்ளதாக தெரிகின்றது. அமைதி கிடைத்தால் லண்டனில் அடைக்கலம் புகுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் வங்கதேசத்தில் முகமது ஜூனஸ் தலைமையிலான இடைக்கால அரசு நாளை பதவியேற்க உள்ளதாக ராணுவ தலைமை தளபதி அறிவித்துள்ளார். பிரதமர் என்ற பதவி இல்லாமல் தலைமை ஆலோசகர் என்ற பதவியுடன் பதினைந்து உறுப்பினர்களை கொண்டு ஆலோசனை குழு ஆட்சி செய்ய உள்ளது. முகமது ஜூனஸ் தலைமையில் பதினைந்து உறுப்பினர்களுடன் வங்கதேசத்தில் இடைக்கால அரசு நாளை இரவு எட்டு மணிக்கு பதவியேற்கின்றது. எண்பத்தி நான்கு வயதாகும் முகமது ஜூனஸ் ஏழை மக்களை முன்னேற்ற பொருளாதார சமூக முன்னெடுப்புகளை மேற்கொண்டதற்காக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நோபல் அமைதி பரிசை பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.